உங்களுடைய ஆதார் கார்டில் இன்னும் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களா? இல்லை மொபைல் நம்பரை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்காக ஆதார் சேவை மையத்தில் போய் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களுடைய ஆதாரில் மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு புதிய ஆப்ஷன் வந்து எனோல் பண்ணாங்க. இது நிறைய பேருக்கு தெரியல. மேபி உங்களுக்கும் தெரியலனா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதாவது இங்கே டிஸ்பிளே கேமரா இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆதார் அப்டேட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு டேரெக்டாக வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரில் மொபைல் அப்டேட் மட்டும் இல்லை, புதுசாக ஆதார் எடுக்குனாலும் சரி, அதாவது குழந்தை ஆதார் எடுக்குனாலும் சரி, இதில் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், இல்லை பணத்தை வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா கூட இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய விதமான அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 5 சர்வீஸ் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியிருக்குது. இப்போதைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அப்டேட் அப்படிங்கிறதுனால aadhaar mobile update அப்படிங்கிற பட்டனை மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். மேபி உங்களுக்கு அடிஷ்னலாக ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய ஏதாவது சர்வீஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்கும். ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர் இந்த பாக்ஸில் டைப் பண்ணணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸில் ஃபஸ்ட் லைனில் வந்து உங்களுடைய டோர் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, உங்களுடைய ஊரெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. முக்கியமாக பின்கோடும் கரெக்டாக கொடுத்துருங்க. ஏன்னா உங்கள் அட்ரஸுக்கு தான் டேரெக்டாக வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதனால் இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கும் கூட செக் பண்ணிங்க. ஏன்னா மொபைல் நம்பருக்கு தான் கான்டாக்ட் பண்ணி அவங்க நேரில் வருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து என்ன இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா IBPS பிரான்ச்சோடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா எனி ஸ்பெசிஃபிக் ரிக்வஸ்ட், அதாவது ஏதாவது ரிக்வஸ்ட் ஏதாவது டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கலாம். பட் கம்பல்சரி கிடையாது. தேவைப்பட்டுச்சா இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் போயிடும். ஸோ ரிக்வஸ்ட் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் பேங்கிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ண ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க, வரலாமா, வந்து அப்டேட் பண்ணிக்கலாமான்னு கேட்பாங்க. மேபி நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா வர சொல்லி நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். மேபி நீங்கள் அங்கே இல்லை அப்படின்னா வெளியே இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு வர சொல்லி கூட நீங்கள் இந்த இடத்துல டேரெக்டாக வர வச்சு உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது ஆதார் எடுக்கனா கூட இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது சர்வீஸ் வேணும்னா கூட இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ரெக்வஸ்ட் எல்லாமே இருந்த இடத்துல பண்ண முடியும். ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருந்த இடத்துல மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண முடியும், நியூ என்ரோல்மெண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக லேர்ன் பண்ணி நம்மளே ஈஸியாக அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம Easy Apply சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.